பண்றேன் இப்ப. சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்றாங்களாம். ராமன் வேணு. ரொம்ப நன்றிப்பா. நீங்க டீ சாப்பிட்டீங்களா? வேலைக்கு போகலையா? இன்னைக்கு உங்களுக்கு லீவா? நீங்க என்ன பண்றீங்க? பாத்தியா கேள்வி நான் அடிக்கிட்டு போயிட்டேன் பாத்தீங்களா? ராமன் வேணு. ஹாய், ஹலோ, வணக்கம். புதுசா லைவுக்கு வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க. உங்க நேம் kathija banu. பண்ணியாச்சு. ராமன் வேணு பண்ணிட்டாங்களா மேடம்?
Thank you. ஐயா லைக் போடுறேன்.
ம் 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 ராமன் வேணு ரொம்ப நன்றி. ராமன் வேணு, நீங்க வேலை பார்க்குறீங்களா? நீங்க என்ன பண்றீங்க?
உங்கள் நேம்?
அவங்க பேர்ல தான் ஆரம்பிச்சிருப்பாங்க சேனல். யாருன்னு பாரு.
அஞ்சு ரூபாய்.
என்னம்மா? இல்லம்மா, அந்த டேப் இல்ல தாயி. ஆ இல்லம்மா, அது தீந்துருச்சு. அனைவருக்கும் காலை வணக்கம். லைவ்ல வந்த உறவுகளுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்குற அட்வைஸை விட இப்போ லைவ்ல வந்து கொடுக்குற அட்வைஸ் உண்மையாவே நல்லா இருக்கு. ஏன்னா நாங்க சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, கேட்க மாட்டாங்க. ஆனா லைவ்ல சொல்றவங்க பத்து பேர்த்துல ஒருத்தவங்க சொல்றதையாவது குழந்தைகளுக்கு புரியும் இல்லையா? ஆனா நல்லா தான் சொல்றீங்க அட்வைஸ், நல்லா இருக்கு கேட்கறதுக்கே. ரொம்ப நன்றி. லைவ்ல இருக்கவங்களுக்கு காலை வணக்கம். ஹாய்.
மூணு பேர் பார்க்குறீங்க, ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க.
கேள்விகள் எதுவும் உண்டா? ம் கேட்குறாங்க. ராமு வேணும். இல்லைம்மா, வீட்டில் இருக்கேன், ஐம்பத்தாறு வயசு. உங்கள் வீடியோ பார்க்கல, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறேன். ரொம்ப நன்றி ராமு வேணு, ரொம்ப நன்றிங்க. எங்கள் சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைவுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஓகே பாய். ராமு வேணு, ரொம்ப நன்றி. மனதார நன்றி சொல்கிறேன். ரொம்ப நன்றி. உங்களோட கமெண்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகே பாய். நன்றி சொல்லிடு.
நன்றி.
ஹலோ, புதுசாக லைவ்ல வந்தீங்களா? லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்ககிட்ட எதுவும் கேள்வி கேட்கணுன்னா கேட்கலாம். என்ன என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறீங்க? ம். ஹலோ.